ஒவ்வொரு இந்திய குடிமகனின் முக்கிய அடையாள ஆவணமான ஆதார் அட்டையில ஒரு பெரிய மாற்றம் வர இருக்கு UIDAI, Unique Identification Authority of India அதாவது இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வர டிசம்பர் மாசத்துல ஆதார் அட்டை தொடர்பான புது விதியை கொண்டு வருது அந்த புது மாற்றம் நம்ம ஆதார் அட்டையுடைய தோற்றத்தையே மாத்தவும் போகுது அப்படி என்ன புது மாற்றம் வரப்போகுது அப்படின்னு விரிவா பார்க்கலாம் இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஆதார் அட்டையில என்னென்ன தகவல்கள் இருக்கும் முழு பெயர் பிறந்த தேதி பாலினம் முழு முகவரி பனிரெண்டு இலக்க ஆதார் எண் கியூஆர் கோட் புகைப்படம் இந்த தகவல்கள் எல்லாமே அச்சிடப்பட்ட அட்டையில இடம்பெறத நாம பார்க்கிறோம் இப்ப டிசம்பர் மாசம் முதல் நம்ம ஆதார் அட்டையில இந்த விவரங்கள்லாம் அச்சிடப்படாது வெறும் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் இருக்க போகுது ஒன்னு நம்மளோட புகைப்படம் இன்னொன்று பெரிய கியூஆர் கோட் இப்ப புதுசா வரக்கூடிய அச்சிடப்பட இருக்கக்கூடிய ஆதார் அட்டைகள் எல்லாமே இந்த ரெண்டு தகவல்கள் மட்டும்தான் இருக்க போகுது நம்மளுடைய தனிப்பட்ட தகவல்கள்லாம் பிரிண்டட் டீடைல்ஸா அதாவது அச்சிடப்பட்ட தகவல்களா அதுல இடம் பெறாது சரி இப்ப இந்த மாற்றம் செய்யப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா இப்ப இருக்கிற ஆதார் அட்டையில நம்மள பத்தின தகவல்கள் வெளிப்படையா அச்சிடப்பட்ட அட்டையில இருக்கிறதுனால ரெண்டு பெரிய பிரச்சனைகள் வர்றதா சொல்லப்படுது ஒண்ணு நம்மளுடைய தகவல்கள் ரொம்ப சுலபமா திருடப்படலாம் யாராவது உங்களுடைய ஆதார் காப்பியை எடுத்தா மட்டும் போதும் உங்களுடைய பிறந்த தேதி முகவரி ஆதார் எண் இப்படி எல்லாமே தெரிஞ்சிடும் அடுத்து போலி ஆதார் அட்டை உருவாக்குறதும் ரொம்ப எளிதான காரியமா இருக்கு ஆதார்ல அச்சிடப்பட்ட தகவல்களை யார் வேணும்னாலும் காப்பி செய்யலாம் எடிட் செய்யலாம் பிரிண்டும் செய்ய முடியும் இன்னும் பாதுகாப்பானதாகவும் தனி உரைமைய அதிகரிக்கவும் இந்த புது மாற்றத்தை கொண்டு வர இருக்குது சரி இப்ப இதுக்கு மேல ஆதார் அட்டையை நீங்க யார்கிட்ட கொடுத்தாலும் அவங்க உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பார்க்க முடியாது கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சா மட்டும்தான் தகவல்களை அணுக முடியும் அதுவும் சிறப்பு அனுமதி அதாவது ஆத்தென்டிகேஷன் மட்டும்தான் பார்க்க முடியும் குறிப்பா கியூஆர் கோட்ல போகுது அப்படிங்கறதுனால அதை போட்டோஷாப்லாம் செஞ்சு போலி ஆதார் அட்டையெல்லாம் உருவாக்குறதும் சாத்தியமில்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது சரி இப்ப எப்படி தனிநபர் அடையாளத்தை சரிபார்க்க முடியும் எல்லாமே என்கிரிப்டட் ஃபார்மா தான் இருக்கும் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டா உங்களை அடையாளம் காண வேண்டிய எந்த இடத்துலையும் அதாவது ஹோட்டல் செக்இன்ல இருக்கலாம் இல்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு முக்கியமான தகவல்கள் நீங்க கேட்கணும் அப்படின்னா நீங்க யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆதார் தேவைப்படுது இல்லையா அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுடைய ஆதார் அட்டையில இருக்கிற கியூஆர் கோடை அவங்க ஸ்கேன் பண்ணணும் அந்த தான் உங்கள் பெயர்ல ஆரம்பிச்சு முகவரி வரைக்கும் எல்லா தகவல்களும் இருக்கும் ஆனா அது நம்மளுடைய கண்ணு முன்னாடி வெளிப்படையா தெரியாது ஸ்கேன் செய்ய வேண்டியவங்க அந்த யூஐடிஏ அங்கீகரிச்ச ஸ்கேனர் இல்லைன்னா மொபைல்ல இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஆப் இதை பயன்படுத்தணும் இதனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டா உங்கள் தகவல் யாருக்கும் ஓப்பனாக தெரியாது அவசியமான நேரத்துல சரியான வெரிஃபிகேஷன் மூலமா மட்டுமே உங்களுடைய தகவல்கள் எல்லாம் அன்லாக் ஆகும் அது மட்டும் இல்லாம இந்த யுஐடிஐ ஒரு புதிய ஆதார் ஆப்பையும் லான்ச் பண்ண போகிறாங்க இதுலயும் தகவல் பாதுகாப்புக்காக நிறைய புதிய அம்சங்கள் எல்லாமே வர இருக்கு இப்ப உங்களோட ப்ளே ஸ்டோர் இல்ல ஆப் ஸ்டோர்ல இருந்து ஆதாருடைய புதிய ஆப்ப நீங்க டவுன்லோட் செய்யலாம் அடுத்து செயலியில உங்களுடைய ஆதார் எண்ண பதிவு செய்யணும் அடுத்து ஒரு ஓடிபி வரும் அத நாம பதிவிடணும் அடுத்து ஆதார் செயலி உங்க கிட்ட முகத்தை ஸ்கேன் செய்ய சொல்லும் அதுதான் முக அங்கீகார முறை அதாவது ஃபேஸ் வெரிஃபிகேஷன் அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு ஆறு இலக்க பின் நம்பரை போட சொல்லும் அவ்வளவுதான் இந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் செயலியில உங்களுடைய தகவல்களை பாதுகாப்பா பார்க்க முடியும் இந்த செயலியில இன்னொரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா செலக்டிவ் ஷேர் அதாவது ஆதார் ஆப்பை திறந்து செலக்டிவ் ஷேர் ஆப்ஷனை செஞ்சீங்க அப்படின்னா நீங்க எந்த தகவல்களை ஷேர் செய்யறது அப்படிங்கறத நீங்களே செலக்ட் பண்ணலாம் உதாரணத்துக்கு உங்க பெயர் மட்டும் போதும் ஆதார்ல உங்க பேர் எப்படி இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும் இல்ல உங்களோட பேரும் முகவரியும் மட்டும் தெரிஞ்சா போதும் இந்த மாதிரி செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அது ஒரு கியூஆர் கோட் இல்ல ஒரு பிடிஎஃப் மாறிடும் அந்த நீங்க யாருக்கு வேணும்னாலும் அனுப்பிக்கலாம் உங்களுடைய முழு ஆதார் எண்ணே தெரியாம என்ன தகவல் தேவையோ அந்த தகவலை மட்டும் நீங்க கொடுக்குறவங்களுக்கு தெரிய வரும் அது மட்டும் இல்லாம வசதி இல்லாமலும் ஆதார் டீட்டெயில்ஸ பார்க்கலாம் குறிப்பா ஒரு மொபைல்லையே அஞ்சு பேருடைய ஆதார் கணக்குகளை சேர்க்கலாம் உதாரணத்துக்கு உங்களுடைய அப்பா அம்மா நீங்க உங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய கணக்குகளையும் சேர்க்க முடியும் கூடவே எந்த தகவலை எப்ப ஷேர் செஞ்சீங்க அப்படிங்கிறதையுமே ஹிஸ்டரியில உங்களால பார்க்க முடியும் யூஐடிஏடைய தலைமை நிர்வாக அதிகாரியுடைய கருத்துப்படி ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வெரிஃபையபிள் டாக்குமெண்ட் தான் அதையே ஒரு பெரிய டாக்குமெண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு பயன்படுத்தக்கூடாது புகைப்படம் எடுத்து அனுப்பி எஃப் அப்லோட் செய்யறது ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கிறது இது எல்லாமே தவறான பிராக்டிஸ் தான் அதனால இந்த பழக்கத்தையே ஒட்டுமொத்தமா நிறுத்தி முற்றுப்புள்ளி வைக்கதான் இந்த புது மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா எதிர்காலத்தில் நம்ம ஆதார் கார்டு எப்படி இருக்கும் ஒரு சின்ன கார்டு அதுல ஒரு போட்டோ என்கிரிப்டட் கியூஆர் கோட் அவ்வளவுதான் அதுக்குள்ளதான் நம்ம முழு அடையாளமும் இருக்கும் யூஐடிஏ இந்த மாற்றத்தை டிசம்பர் ஒன்னாம் தேதி முதல் கொண்டு வர பரிசீலிக்குது அடுத்த சில நாட்கள்ல இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும் இந்த மாற்றம் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிகப்பெரிய பிரைவசி அப்கிரேடா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது